ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? நம்ம ஏற்கனவே நர்சரியிலேருந்து ஒரு ஒரு பேக் வாங்கிட்டு வந்தோம்ல பொன்னாங்கண்ணி கீரை. அதை வந்து இந்த நீல ஜாடியில் வச்சது வந்து நல்லாவே தழைஞ்சு நல்லா நிற்கிறாங்க, ரொம்ப இருக்கிறாங்க. அதனால் கீரை இப்போ எடுத்துடலாம், எடுத்து பருவு போட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு நல்லா ஒரு கட்டுக்கு மேலேயே கீரை இருந்துச்சு இந்த ஒரு இதில். இப்போ இந்த கு இந்த இலையெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் குச்சியை வந்து வேறு ஒரு ஜாடியில் போட்டு நீங்கள் வைங்க. இதே மாதிரி நீட்டை ஜாடியில் போட்டு நான் வச்சுருக்கிறேன், கொல்லை பக்கம் வச்சுருக்கிறேன். அதுவும் நல்லாவே தழைஞ்சிருச்சு. ஓகே, ஏன்டா இந்த வீடியோ எடுத்து கரெக்டாக ரெண்டு வாரம் ஆச்சு. இந்த கீரை இது பண்ணி ரெண்டு வகையான கீரை எடுத்தேன். ஒரு வகையான கீரையை வந்து இதில் நான் வீடியோ எடுக்கலை, ஜேஜே மம்ஸில் எடுத்துருக்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக தாய் செடி நல்லாவே தழைஞ்சிருவாங்க. குச்சி வந்து வேறு இதில் போட வேண்டியதுதான். இந்த இடத்துல நம்ம வீடியோ எடுக்கிறது இதுதான் கடைசி. நம்ம ரோஜா செடிக்காண்டியே அந்த சீட்டு போடும்போது கொஞ்சம் சூரிய ஒளியெல்லாம் உள்ளுக்கு வர்ற மாதிரி போட்டு போட்டு வச்சுருந்தோம் வெள்ளை கலரில். இப்போ நான் இது எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு கீழே போ கொண்டுட்டு போயிடலான்ட்டு பார்க்குறேன். ஏன்டா எனக்கு வந்து சில நேரத்தில் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு முடியாமல் போகுது. அப்போ கீழே இருந்துச்சுன்னா, வெளியில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு மழையெல்லாம் படும். ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை, கண்டிப்பாக ஒரு தடவை மழை பெஞ்சிருது இங்கே. சரி, அதனால் வச்சு பார்க்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. திடீர்னு ஊர் ஊருக்கு போயிடுறோம், வேறு எங்கேயாவது போயிடுறோம் அப்படின்னா செடிகள் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு திடீர்னு ஆள் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சிரமமாக போயிடும். ஏதோ மழை பெஞ்சிச்சுன்னா இயற்கையை வந்து அந்த செடியை காப்பாற்றிடும், அந்த நம்பிக்கை இருக்குது. அதனால இன்னொரு இந்த இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் வந்து அந்த செடிகளை ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் வந்து கீழே கொண்டுட்டு போகிறேன். அதனால் வீடியோ எடுக்கிறது மேலே எடுக்கிற வீடியோ இதுதான் கடைசி ரோஜா செடிக்கு. ஓகேயா, சில செடி என்ன செடி தண்ணியை தாங்குமோ அதை மட்டும் மேலே வச்சுருக்கிறேன், எல்லாத்தையும் எடுக்கலை. சில செடிகள் இருக்குது, முக்கியமாக ரோஜா செடி, பூக்கள் செடிகளை கீழே இறக்கிட்டேன். ஓகே, இந்த புதினா செடியை வந்து லேசாக நுனியை வந்து அப்படி கிள்ளி கிள்ளி விடுங்க. அப்போ உங்களுக்கு புதினா வந்து நல்லா அடர்த்தியாக வரும். ஒரு குச்சி வந்தாலும் அந்த நுனியை வந்து நான் கொஞ்சம் வந்ததோடு வந்ததோட கிள்ளி கிள்ளி விட்டீங்கன்னா நல்லா பக்குகள் நல்லா வரும். அப்புறம் நம்ம வந்து இருக்கிற ரோஜா பூ எல்லாத்தையுமே நம்ம எடுத்துட்டு சின்ன சின்ன செடியை மட்டும் நான் இன்றைக்கி ஈவினிங்கு இல்லைன்னா நாளைக்கு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே நான் கீழே இறக்கணும். சின்ன ஒரு வீட்டில் இருக்கிற அன்னைக்கு சொன்னோம்னா அவரும் கொஞ்சம் சேர்ந்து இறக்கிடுவார். பெரிய செடியை என்னால் தூக்கி பார்த்தா தூக்க முடியலை. சிறு செடிகள் கொஞ்சம் லேசாக இருக்கிற செடியெல்லாம் நம்ம இறக்கி கீழே கொண்டுட்டு போயிடுவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறேன். மற்றபடி இந்த செடிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த வெட்டிப்பூச்சி மட்டும் தான் வந்து கடிக்குது, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதில் ஒரு ஒட்டு போட்டேன், அதுவும் நம்மளுக்கு வந்து தர செடி வரலை. அது என் வீட்டுக்காரோட்ட சொல்லித்தான் அதை செய்ய சொல்லணும். சரி, கீழே வச்சா வருமா வராதான்னு ஒரு கன்ஃபியூஷன் தான் இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள். ஓகே, ஏற்கனவே நம்ம செடிக்கு வந்து ஒரு செடிக்கு வந்து வெட்டிப்பூச்சி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அந்த வெட்டிப்பூச்சிக்கு வந்து நம்ம வந்து ஒரு நாள் விட்டு விட்டு இந்த வேப்பெண்ணெய் கரைசல் நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சது வந்து ஸ்ப்ரே பண்ணணும். ஈவினிங்க்கு இல்லைன்னா காலையில் ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்ருங்க. அது வந்து உட்கார்றதை தவிர்த்துக்கிறோம். ஓகேயா, ஏற்கனவே வந்து நான் வந்து ஒரு வெட்டி பூச்சியை பார்த்துட்டேன், இன்னொரு வெட்டி பூச்சியும் இருக்குது. மொத்தம் ரெண்டு வெட்டி பூச்சி இருக்குது. இன்றைக்கி ஈவினிங்கில் வந்து நான் வந்து ஒரு வெட்டி பூச்சி வந்து பிடிச்சிட்றேன். இன்னொரு வெட்டி பூச்சி எனக்கு பிடிக்க முடியலை. எல்லாத்துக்குமே எல்லாத்துலேயுமே லெஸ் லெஸ்ஸாக கடிச்சிருக்கு. லைட்டாகவே நீங்கள் இது பண்ணுங்கள். ஏன்னா இதை அடிக்கடி செஞ்சாலும் செடி வந்து அவ்வளோ இதாக இருக்காது. இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து வெட்டி பூச்சியை நான் பிடிச்சிட்டேன் பாருங்கள். இந்த பாட்டிலில் அடைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பாட்டிலை வச்சு ஒரு ஒரு பிளாஸ்டிக் பேக் வச்சு நீங்கள் பிடிச்சி வெளியே அங்கிட்டு கொண்டே விட்டுருங்க. அப்போ வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த வெட்டி பூச்சி வரலை அங்கிட்டு வெளியில் கொண்டு போய் போட்டதோட. இந்த மாதிரி பிடிச்சிடோன்னா இன்னொரு வெட்டி பூச்சி மறுநாள் வந்து பார்த்தேன். நான் எனக்கு அது முடியலை. நான் வந்து இப்போ இப்படி டப்பா கொண்டு போய் ஓடிடுறாங்க, இவங்க மட்டும் மாட்டிக்கிட்டாங்க. ஒரு வெட்டி பூச்சி மட்டும் தான் பிடிச்சேன். இந்த மாதிரி பிடிச்சிடலாம். நம்மளுக்கு ஸ்லாப்பில் வந்து செடிகளுக்கு வந்து நம்மளுக்கு காலை வெயில், இது காலையிலே நல்லா வெயில் அடிக்கும். ஒரு பத்து மணி வரைக்கும் நல்லா வெயில் அடிக்கும், ஏழுலேருந்து பத்து மணி வரைக்கும். அப்போ ஸ்லாப்பில் வைக்கலாம். இருந்தாலும் மழை தண்ணி இதில் படாது. ஓகேயா, நம்ம தண்ணி ஊற்றணும். அந்த பிரச்சனை தான் சரி கீழே இறக்கிடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். நான் உங்களுக்கு கீழே இறக்கிட்டு நான் காட்டுறேன். இப்போ நம்ம வந்து பூக்களை ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஓகே, இன்றைக்கி பிடுங்குற பூ வந்து ரோஜா பூ செடிக்கு வந்து இதுதான் கடைசி பூ மேலே, அதாவது மொட்டை மாடியில் பிடுங்குறது. நம்மளுக்கு லேசாக மழை தண்ணி வந்துச்சுன்னா இப்போ நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம மழை தண்ணி படக்கூடாதுன்னு சொல்லி தான் நம்ம சீட்டு போட்டே வச்சுருக்குறோம். அதனால் செடிகள் நம்ம வந்து கீழேயே வச்சிடலாம். இப்போ மேலே இடம் இல்லைன்னா நம்ம கீழே தானே வைக்கணும். அதே எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. மேலே இருக்கிறதுனால நம்ம வைக்கிறோம். திடீர்னு நம்மளுக்கு மேலே இல்லை, ஓடு போட்டிருக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து எப்படி வைப்போம்? சின்ன இடத்துக்காரவங்களாம் கீழே கீழே தான் ரொம்ப பேர் இந்த இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வச்சுருக்காங்க. நம்மளும் கீழே வைப்போமே அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து தான் ஒரு மனசாக இருந்து நான் வந்து கீழே வைக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். இது ரொம்ப நாள் யோசனை பண்ணினேன். ஏன்னா சில நேரத்தில் நம்ம வந்து எங்கேயாவது போயிடுறோம். அப்போ வந்து தண்ணி ஊற்ற ஆள் இல்லை அப்படின்னா நம்ம செடிக்கு வந்து செத்து போயிடும். அப்புறம் கஷ்டப்பட்டு வ வளர்த்து செத்து போயிடும். அதுக்கு தான். ஆனால் எல்லாமே நல்லாவே பூத்துருக்குறாங்க. பூக்களுக்கு எந்த ஒரு குறைச்சலுமே இல்லை. நான் சொன்ன மாதிரி ஓகேயா, நல்லாவே பூத்துருக்காங்க. அப்புறம் வந்து இந்த குச்சியெல்லாம் வந்து எட்டு வகையான ரோஜாப் செடி இருக்குது. நாட்டு ரோஜாவையும் கொடி ரோஸையும் தவிர்த்து நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து எட்டு வகையான ரோஜாப் செடி இருக்குது. எல்லா குச்சியும் ஒன்று ஒன்றா வச்சுருக்கிறேன். ஏற்கனவே போன வீடியோவில் நான் குச்சி வச்சேன்ல, கத்தாழ வச்சு, அது வீடியோ எடுக்க முடியல. அது வந்து காஞ்சி போயிடுச்சு குச்சி, ஒன்று கூட வரலை. எனக்கே வெறுத்து போயிடுச்சு. அப்புறம் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா கட்டிங் பண்ணி வச்சுருக்கிறேன். சரி வருதான்னு பார்ப்போம் அப்படி. இவங்களும் நல்லாவே பூத்துருக்காங்க. இவங்களை எடுத்து கட்டி விடுறதுக்கும் பயமாக இருக்குது. இவங்களை தூக்கிட்டு கீழே வர்றதுக்கும் உடஞ்சிரும். டப்புன்னு என்ன செய்யும், அந்த அந்த கொப்பு என்ன செய்யும் உடஞ்சிரும். சின்ன முட்டு உள்ள கொப்பு அப்படியே உடஞ்சி போயிடும். ஏற்கனவே ஒரு தடவை அப்படி தான் முட்டு நல்லா நிறையா முட்டு உள்ளது டப்புன்னே உடஞ்சி போயிடுச்சு. எனக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியலை. இதெல்லாம் நம்மளுக்கு உரங்கள்லாம் போடாமல் தான் நம்மளுக்கு வந்து அந்த இதில் எல்லாம் கிடக்கும். அந்த கம்பியில் போட்டு வச்சுருக்குறோம் பூஞ்செடிக்காண்டி. இது நல்லா நல்லாயிருக்கும். ஆனால் என்ன கீழே கொட்டி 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 எல்லாமே ஒரு மாதிரி ஆயிரும். டெய்லி கூட்டணும். இப்போ நம்ம வந்து இப்போ ஓமவல்லி செடியெல்லாம் இருக்குது பாருங்கள். அது சில நேரத்தில் நம்மளுக்கு பழசாக போயிருச்சுன்னா அதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு அந்த வேறு ஒரு குச்சி எடுத்து வச்சிடணும். நீங்கள் எப்போவுமே நம்ம வந்து சில செடி சாகிறதுக்கு முன்னாடியே வேறு குச்சியை உற்பத்தி பண்ணிடணும். இந்த இது அதுலேருந்து எடுத்து வச்சதான் இது பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ அது வந்து இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் சில செடிகள் கொஞ்சம் வயசாகிடுச்சுன்னா அதை நம்ம கட்டிங் பண்ணணும். இப்போ எல்லா செடியுமே கீழே இறக்கியாச்சு. ஆனால் கீழே இறக்கி நான் இன்னும் அடுக்கலை. எல்லா செடியுமே நேற்று ஒரு நாலு அஞ்சு செடி எடுத்தோம். இன்றைக்கி மகன் வீட்டில் இருந்தனால அவரும் வந்து எடுத்து தந்திருக்காரு. எல்லா செடியும் கொண்டு வந்து வச்சுருக்குது. இது ரெண்டு நாள், நான் ஒரு நாள் எடுத்தேன், மகன் ஒரு நாள் எல்லா செடியுமே இறக்கிட்டாரு. இதை இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேன்லாம் எடுத்து இப்போ இந்த மதில் ஓரத்தில் நான் வச்சுருக்கிறேன். என் வீட்டுக்காரவங்க வந்து சில கடைக்குள்ளே ஜாமாங்க போடுவாங்க, வச்சுருப்பாங்க. சில இது சில இதுகளில் வச்சுருப்பாங்க, டின்னு கம்பி அதில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நான் வந்து வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே தான் நம்மளுக்கு வந்து செடி இருந்துச்சு. ஓகேயா, இப்போ இந்த இதில் நான் கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். சில செடியை எடுத்துகிட்டு கொண்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் அடுக்கி நல்லா கரெக்டாக நம்ம அடுக்கணும். எனக்கு இதை அடுக்கி கரெக்டாக லெவல் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாக ஆயிடுச்சு. இதெல்லாம் எல்லாத்தையுமே அள்ளிட்டேன். அள்ளி எல்லாத்தையும் வெளியில் வச்சுட்டேன். எடுத்துகிட்டு எடுத்து கடையில் கொண்டு போய் போட்டுருங்க அப்படின்ட்டு. இது வந்து இருவாச்சி மல்லிகைப்பூ ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். பெரிய செடியாக இருந்துச்சு. நான் வந்து கை லக்கேஜிலோட வந்ததுனால கட்டிங் பண்ணி கொண்டுட்டு வந்தேன். இப்போ இது பார்த்திங்களா, இது இது இதை வந்து கிள்ளி விட்டு கரெக்டாக ஒரு வாரம் ஆயிடுச்சு. என்ன அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கிள்ளி விட்ருங்க. முனியை கிள்ளி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வரும் புதினா. ஓகே, நம்ம வீட்டு புதினாங்கிறம்போது அது வாசமே தனி தனி ஒரு இதுதான், ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக. ஏன்னா எனக்கு சின்ன ஜாடியில் தான் இது வருது. பெரிய ஜாடியில் வச்சா எனக்கு வரமாட்டேங்குது. அதுவும் ஏன்னு தெரியலை. ஒரு சின்ன சின்ன ஜாடியில் போட்டு வச்சேன்னா நல்லா அழகாகவே வர்றாங்க. இவங்க டேபிள் ரோஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வாசலில் வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். டேபிள் ரோஸ் எல்லாத்தையும் எடுத்துடலாம் அப்படின்னா, அதாவது இங்கே வைக்கிற செடி என்ன வைக்க போகிறேன் அந்த இடத்துல வைக்கலான்னு, என்ன செடி வைக்க போகிறேன்னா தண்ணி வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை ஊற்றுற மாதிரி செடிகள் இருக்குது என்கிட்ட. அந்த மாதிரி உள்ள செடிகள் மட்டும் நான் வந்து மேலே வைக்க போகிறேன். வேறு எந்த செடியும் நான் வைக்கலை. இப்போ இது கீழே இருக்கிற எல்லா ரோஸையுமே நம்ம எடுத்துருவோம். கீழே செட் பண்ணியாச்சு. இந்த ரோஜா செடிக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சு. அந்த டின்னு இதெல்லாம் கிடந்துச்சு. எல்லாத்தையும் எடுத்து இரும்பு கடையில் போய் போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து வச்சுட்டோம். ஓகேயா, என் வீட்டுக்காரங்க சமயத்தில் அந்த இடத்துல அப்படியே அடுக்கி வச்சுருவாங்க, போட மாட்டாங்க. நிறையா சேர்ந்தோன்னு கொண்டு போய் போடுவாங்க. வியாபாரம் பண்ணுறதுனால நம்மளுக்கு அந்த டின்னுகள்லாம் நிறையா இருக்கும். அது கையோட கொடுத்துர்லாம். நிறையா வந்ததோட கொடுப்போம் கொடுப்போம்னு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம எல்லா ரோஸ் செடியுமே எடுத்துருவோம். நான் ரோஸ் செடி எடுக்கும்போது நான் அதை கவனிக்கலை. ஒரு செடியில் வந்து துளிரே இல்லாமல் இருந்துச்சு. என்ன துளிரே இல்லாமல் இருக்குது அப்படின்னு கவனிக்கலை. அந்த இலையில ஒரு பிரச்சனை இருக்குது. இது இப்போ வந்து நல்லா மழை தண்ணி பார்த்திங்களா என்ன அழகாக பட்டிருக்காங்கன்ட்டு. வச்சதுலேருந்தே மழை தான், நான் தண்ணி ஊற்றவே இல்லை. வச்சதுலேருந்தே ஒரு வாரமாகவே சரியான மழை தான் பெய்யுது. நான் வந்து இப்போ தண்ணி ஊற்றி இப்போ அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு நம்ம ரோஸ் செடிக்கு. முத முத அந்த மழை தண்ணி படும்போது நான் வந்து நின்று பார்த்தேன் எந்த அளவுக்கு படுது அப்படின்ட்டு.
இப்போ நம்ம இந்த ரோஜா ரோஜா பூ ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துருவோம். இது வந்து எல்லாமே மேலே பூத்த பூ. ஓகே, இப்போ நம்ம கீழே வந்து எடுத்துருக்குறோம், அவ்வளோதான். டெய்லி நம்மளுக்கு மழை பெய்யுது. காலைல எந்திரிச்சதோட இப்போ எனக்கு வந்து அந்த கதவை திறந்து அதை பார்த்துட்டு தான் மறுபடியும் மற்ற வேலையை பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இதையும் கீழே இறக்கியாச்சு. நல்லா ஒரு ஒரு பைப்பு மாதிரி வச்சு நல்லா கட்டி விட்டுட்டேன். இந்த காஷ்மீர் ரோஜாவுக்கு மட்டும் எனக்கு வைக்க இடம் இல்லை. வீட்டு முன்னுக்கே அப்படியே நீல வாகில் வச்சுருக்கிறேன். வேறு செடி எல்லாத்தையும் வெ வெளியில் தள்ளிட்டு ரோஜா செடியை வச்சுருக்கிறேன். நான் வந்து சில செடிகளை பார்க்க போயில ஒரு ஒரு செடி ரெண்டு செடியில் வந்து வேறு மாதிரியான பூச்சிகள் இருக்குது. இது வந்து லேசாக உடஞ்ச மாதிரி ஒரு லேசாக இருந்துச்சு, அதோட கட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஒரே ஒரு கொப்பு வந்து உடஞ்ச மாதிரி இருந்துச்சு, ஆனால் வந்து அதை நல்லா கட்டி வச்சுருக்கிறேன். இந்த இந்த முட்டு இந்த இதெல்லாம் நல்லாயிருக்கு. மறுபடியும் இந்த இருக்கிறாங்க இப்போ தானே வச்சு ஒரு வாரம் ஆகுது. வீடியோ எடுத்து தான் வச்சுருக்கிறேன். இன்னைக்கு கூட வீடியோ எடுத்தேன். நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். இப்படி இலை என்ன துளிரே வரலை அப்படின்னு இலையை பார்த்தா அந்த கருப்பு அஸ்வினி பூச்சியோட வெள்ளை கலர் மாதிரி சேர்ந்து இன்னொரு ஒரு மாதிரியே புதுசாக ஒன்று உற்பத்தி ஆயிருக்கு. எனக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா கீழே வச்சு இப்போ தானே ஒரு வாரம் ஆகுது, அதுக்கெல்லாம் ம இந்த பிரச்சனையா அப்படின்னு எனக்கு இதாயிருச்சு. அந்த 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 செடிக்கு எந்த செடிக்கு பட்டிருக்கோ அந்த செடியில் உள்ள அந்த இலைகளையெல்லாம் நான் எடுத்துட்டேன். ஓகே, அதை வச்சுக்கிட்டுலாம் இருக்கலை. இலையை ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எது எதில் இருக்குதோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். அது எந்த செடின்னு கூட எனக்கு தெரியல. ஆனால் துளிர் இல்லாமல் இருந்துச்சு ஒரு செடிக்கு. பார்த்தா இப்படி இருக்குது. இதுக்கு நம்ம வந்து ஒரு இது செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். வந்து ஒரு செடியில் தான் இருக்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பல்லு பூண்டு எடுத்துக்கிறேங்க. நிறையா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நாலு பச்சை மிளகா, ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்துக்கிறேங்க. ஓகேயா? இப்போ இதை வந்து லைட்டாக தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கிறோம். ஆனால் இதில் காட்டம் இருக்குது, லைட்டாக தான் நான் எடுத்துருக்கிறேன். ஓகேயா? திக் திக்காக தான் எடுத்தேன். அது வேறு ஒரு இதுக்கு நான் யூஸ் பண்ணிட்டேன். இப்போ லைட்டாக இரநூறு மில்லி தண்ணியை மட்டும் வச்சு நான் வந்து இது பண்ணுறேன். அதுவே நீங்கள் நாலு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும். அதுவே நீங்கள் கண்டிப்பான முறையில் அரை லிட்டர் தண்ணி இல்லை ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றி எல்லா ரோஸ் செடிக்குமே நீங்கள் தெளிக்கலாம். இப்போ இந்த இரநூறு மில்லி தண்ணியவே ஓரளவு செடிகளுக்கு இது பண்ணி விட்டுட்டேன். ஒரு துவாரம் மட்டும் அந்த இதில் போட்டு நான் வந்து ஊற்றி விட்டுட்டேன். ஏற்கனவே ஜேஜே மம்ஸில் வந்து கரப்பாம்பூச்சிக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சேன். அதே தண்ணியை வச்சு நான் செஞ்சுட்டேன். ரெண்டாவது தண்ணியை வச்சு இதுக்கு செஞ்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி இஞ்சியை வந்து நல்லா ஊற வச்சு அதையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். ரெண்டுமே எனக்கு ஓகே ஆயிடுச்சு. இப்போ அந்த இது எந்த பிரச்சனையும் இல்லை. இது பார்த்தீங்களா, அப்படியே பச்சை பச்சையாக நல்லா செட் ஆயிருச்சு. இது இதை வச்சு கரெக்டாக ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இருக்கும் அந்த இடத்துல. வெளியில் இருக்கல அப்படியே மங்கி போய் கிடந்துச்சு. இந்த இடத்துல வச்சோன்னா நல்லா செட் ஆயிருச்சு. அதான் ஒரு ஒரு செடிகளுக்கு ஒரு ஒரு இடங்கள் வந்து அதுக்கு செட் ஆகும். அது செட் ஆச்சுன்னா நம்ம வந்து அதை எது பராமரிக்காமல் இருந்தாலும் அவங்க பாட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த செட் ஆகிற இடம் தான் நம்மளுக்கு தெரியணும். அதான் ஒன்று. இந்த இதுவும் பாருங்கள், இந்த இந்த செடியும் நல்லாவே செட் ஆயிருச்சு. அப்படியே பச்சை அப்படியே பிளாஸ்டிக் செடி மாதிரி இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. இந்த கனாமரம் மட்டும் என்னோட செட் ஆகலை. இந்த ரெண்டு செடியும் அந்த இடத்துல நல்லாவே செட் ஆயிருச்சு. அதுக்கு பக்கத்தில் தான் நான் வந்து கா காஷ்மீர் ரோஜா செடியை நான் அப்படியே வரிசையாக வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே இன்னொரு லேயர் ஒன்று இருக்குது. இன்னொரு இதில் வந்து என் வீட்டுக்காரவங்க ஏதோ வாய்க்கா மாதிரி ஆக மேலேயும் வச்சுருக்கிறாங்க, பிளாஸ்டிக் வாய்க்கா. இது வந்து நம்மளுக்கு ஏற்கனவே செடி வந்து செத்து போயிருச்சு, தினைக்கோன்னு இருந்துச்சு, அதை வச்சு முளைக்க வச்சுருக்கிறேன். ஏற்கனவே மேலே வச்சு தண்ணி ஊற்றாமல் இருபது நாள் தண்ணி ஊற்றாமல் இருந்தால் செத்து போயிரும்ல, அதெல்லாம் செத்து போயிருச்சு. அதனால இப்போ எல்லாத்தையுமே கீழே வச்சாச்சு. வந்து ஏற்கனவே அரளிப்பூ செடியை வந்து ஒட்டு போட்டோம். அதோட தாய் செடி நல்லாவே தழைஞ்சு நிற்கிறாங்க. ஆனால் பூக்கள் இன்னும் வரலை. நான் வந்து இன்னும் எந்த ஒரு உரமுமே கொடுக்கல. அப்புறம் வெளிப்பக்கத்தில் நம்ம திருமகளோட வெளி பக்கத்தில் எல்லாமே செம்பருத்தியாக வச்சுருப்பேன். வாசம் முன்னுக்கு இருக்கும். அப்புறம் படற செடி ஒன்று இருக்கும். இப்போ நம்ம எல்லா செடியுமே மழை தண்ணி படுற மாதிரி வச்சு, இது கூட குச்சி வச்சு வந்தது அந்த வருஷம் ஃபுல்லாக அதே வைப்போம் அப்படின்னு வச்சுருக்கிறேன். இது அது இது ரெண்டு மேலே இருந்ததை கொண்டு வந்து கீழே வச்சாச்சு. மூணாவது செடி போட்டு வச்சுருக்கிறேன். அது இன்னும் லேசாக துளிர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் உள்ள செடி ஒரு ஊதாப்பூ பூக்கிறத கொண்டு போய் வெளியில் வச்சுட்டேன். வெளியில் அந்த வருஷம் எல்லாம் அதே செடியை வச்சுருக்கிறேன். நல்லா பூத்துக்கு நல்லாவே நிற்கிறாங்க. இந்த இந்த செடியெலாம் வந்து நம்ம உள் பக்கம் வச்சது தான் இந்த அந்த செடி. அதில் வச்சாலும் மழை தண்ணி படாது. இப்போ மழை தண்ணி படுற மாதிரியே வச்சாச்சு. ஏன்னா திடீர்னு முடியாமல் போகுது, மருந்துகளை சாப்பிட்டு படுத்து கிடக்க வேண்டியதாக இருக்குது. அதனால நம்ம நம்ம நம்மளுக்கு தக்க நம்ம சூழ்நிலை தக்க நம்ம அமைச்சு வச்சுருக்குறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. ஓகேயா? இந்த மாதிரி எல்லாமே நல்லா பச்சையாக அப்படி பூக்களோடு அப்படியே சேர்ந்து அப்படி வீட்டை கதவை திறக்கல ரொம்ப அழகாக பார்க்க ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இது வந்து பூத்ததோடு நம்ம கட்டிய முடியல, இதை கூட்டி அள்ள முடியல. ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட்ட வேண்டியதாக இருக்குது. ஓகேப்பா, நெக்ஸ்ட் பிள்ளை சந்திக்கலாமா?
Goodbye.